எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் மன்னர் மன்னன் அவர்கள் வந்து கொடுத்த ஒரு நேர்காணல் என்பது இன்றைக்கு திராவிட கூட்டத்துக்கு பின்னாடி நெருப்பு வச்ச மாதிரி இருக்கு போல. கதர் கதன் கதறிட்டு இருக்காங்க, நம்மளை பார்க்க முடியுது. அவரை போட்டு கடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்படி சரி இவன் கடிக்கிறான் இல்லை, அப்புறம் நம்ம விட்டுறக்கூடாதுல்ல, கடுப்பாகுதுல, இவங்க எரியுதுல, இந்த திராவிட கூட்டத்துக்கு எரிச்சல் ஆகுதுல, இந்த திராவிட கூட்டத்துக்கு கடுப்பாகுதுல, இந்த திராவிட கூட்டத்துக்கு எரி தெரியுமாலாங்கிற அளவுக்கு இருக்குல்ல. அப்போ கட்டாயமாக அது அப்படி அந்த கருத்தை மக்கள் மத்தியில் கூடுதலாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த காணொலி பதிவு செய்ய வந்திருக்கேன். இதை பார்த்துட்டு ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் நீங்கள் போய் பார்த்து பகிர்ந்தா கூட எனக்கு மகிழ்ச்சி தான், அது போதும் எனக்கு. அப்போ கட்டாயமாக நீங்கள் வந்து அந்த நேர்காணல் நீங்கள் பார்த்தே ஆகணும். ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு கொடுத்த சமீபத்தில் கொடுத்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கொடுத்த ஒரு நேர்காணலில் தான் இந்த மாதிரி மன்னர் மன்னர் அவர்கள் வந்து பல விஷயத்தை பேசி உடைச்சிருக்காப்புல. அந்த பேட்டியுடைய லிங்கை, நேர்காணலுடைய லிங்கை இணைப்பை வந்து நான் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், போய் பார்த்து தெரிஞ்சு பகிர்ந்து விடுங்க. இந்த காணொலி வாயிலாக மன்னர் மன்னன் அவர்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் எவ்வளோ ஆய்வுகளை செஞ்சு பல புத்தகங்கள் எழுதிருக்கீங்க, அதே போல் இந்த திராவிட கூட்டம் செஞ்ச அந்த மோசமான செயலை பற்றி, இந்த தமிழர்களை தமிழர்களை வஞ்ச இந்த செயல்களை பற்றிலாம் நீங்கள் ஒரு புத்தகத்தை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களும் படித்து பக்க பலருக்கு பகிர்ந்து ஒரு ஆவணம் போன்று இருக்கும். அது செஞ்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ம் செய்வீங்களா? இந்த காணொலி வாயிலாக மன்னர் மன்னன் அவர்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை. சரி, அடுத்து வரும் விஷயத்துக்கு. பிற மாநிலத்தில் கேரளாவிலேயோ தெலுங்கானாலேயோ ஆந்திராவிலேயோ இதே போல் ஒரு வரலாற்று ஆய்வாளர் இருந்தால் அவங்களை எந்த அளவுக்கு தலையில் தூக்கி கொண்டாடி இருப்பாங்க. அவங்களுக்கு பாதையை வழி பாதை வழியை விட்டால் போதும், வழி விடுப்பா அப்படின்னு போக சொன்னால் போதும், அவன் போயிடுவாப்புல. ஆனால் நம்மளால நடந்து போய் ஒரு வரலாற்று ஆய்வு செய்வோம், ஒரு ஆய்வுகள் செய்வோம் அப்படின்னு போனால் கூட அதை செய்ய விடாமல் தடுக்கிறது, அதை வந்து மூடி மறைக்கிறது, எல்லா பக்கத்தும் வந்து இடையே ஒரு பிரச்சனை கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த திராவிட கூட்டம் செஞ்சிருக்கு. ஒரு ஆய்வாளராக நீங்கள் இருந்தீங்கன்னா ஏன்டா இந்த ரிசர்ச்லாம் செய்கிறோம், எதுக்கெல்லாம் இந்த ஆய்வுலாம் செய்கிறோம், நமக்கு தேவையாதெல்லாம் அப்படின்ற அளவுக்கு நம்மளை தள்ளி அவங்கள வந்து அந்த இந்த இடத்த விட்டு இந்த ஆய்வு செய்கிற அந்த அந்த இடத்திலிருந்தே அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை இந்த திராவிட கூட்டம் செய்யுங்கிறத அவர் சொல்லியிருக்காப்புலங்க பல விஷயத்த. அப்போ வந்து தமிழுடைய வரலாறுங்கிறது எந்த அளவுக்கு மழுங்கடிக்கப்படுகிறது, எப்படி புதைக்கப்படுகிறது, அதை வந்து தோண்டி எடுக்கணும்னு நினச்சா கூட ஆஹ மூடுறா அப்படின்ற அளவுக்கு எந்த மாதிரிலாம் செய்கிறாங்க அந்த ஆட்சியாளர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயத்தை ஓட சொல்லியிருக்காப்புல. நான் சொல் நான் சொல்கிறத விட நீங்கள் அதை பாருங்கள். ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், என்ன என்னுடைய துறையில் மக்களுக்கு புரியும் நடையில நான் சொல்கிறேன். அதில் நீங்கள் போய் அந்த பேட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். இந்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. அதன் பிறகாக குறிப்பாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம உடச்சி பேசி ஆகணும். மன்னர் அவர்கள் வந்து சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சாதிய பிரச்சனைகளுக்கு யார் காரணம்? இந்த திராவிட கூட என்ன சொல்லுவோம், இவங்க தமிழ் சமூகத்துக்காரங்க சாதி சாதின்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இவங்கனால தான் சாதி சண்டை நடக்குது, இவங்கனால தான் ஆணவ படுகொலை நடக்குது, வெட்டிட்டு சாகுறாங்க அப்படின்னு தமிழ் சமூக மக்கள் திருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே யார் காரணம்? இங்கே தமிழர்களுக்குள்ள அந்த சாதிய பிளவுகள் ஏற்றத்தாழ்வுகள் வந்ததுக்கு யார் காரணம்ங்கிறத மன்னன் மன்னர் மன்னன் அவர்கள் வந்து சிறப்பாக போட்டு ஒரே உடையா உடைச்சிட்டாருங்க. எப்படி என்ன உடைச்சார் அப்படின்னா, விஜயநகர ஆட்சி காலகட்டத்திற்கு பிறகாக தான் தமிழ்நாட்டில் இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்தது அப்படிங்கிறத உடச்சிட்டாப்புல. அதோட உடைச்சதோடு இருக்கட்டும், அவர் மன்னர் மன்னன் சொன்னதை வந்து அப்படி நவுத்தி வச்சுட்டு நம்ம வருவோம் அடுத்து. இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் தான் சாதியை ஒழிச்சோம் கிழிச்சோம்னு பேசக்கூடிய இந்த திராவிட கூட்டம், இந்த திமுக காரங்க வச்சுக்கோங்க, எதுக்கு திராவிட கூட்டம் ஒட்டுமொத்த திமுக காரங்க இது வரைக்கும் எத்தனை சாதிகளை ஒழிச்சிருக்கீங்க? அப்படி எழுபது வருஷமா சாதியை ஒழிக்காம என்னத்தை கிழிச்சிங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல. சாதியை ஒன்றும் ஒழிக்கவும் செய்யலை, கிழிக்கவும் செய்யலை. சாதியை வந்து ஒழிக்கிறங்கிற பேரில் நாடகம் போட்டுக்கொண்டு இன்றைக்கு மூடி மறைச்சு இங்கே மூடி மறைச்சு கொண்டு அவங்களுடைய உண்மையான அடை இன அடையாளத்தை மறைத்து கொண்டு தமிழர்களை ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதான் உண்மை, இதான் உண்மை. சொல்றாருல, விஜயநகர ஆட்சி காலகட்டத்துக்கு பிறகாதான், விஜயநகர ஆட்சி காலகட்டத்துக்கு பிறகாக விஜயநகர வாரிசுகள் இங்கே இருக்காங்கல்ல, அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த சாதிய பிளவுகள் தமிழர்களுக்குள்ள சண்டைகள் நடந்துட்டு தான் இருக்கும். இதான் உண்மை, நடந்துட்டு தான் இருக்கும். தமிழர்கள் ஒன்றா தான் இருந்தோம், ஒன்றா தான் இருப்போம். ஆனால் இவங்க வந்து தான் இந்த ஏற்றத்தாழ்வு, நான் பெரியவன் நீ சின்னவன், நீ இன்னாளுங்க நான் அந்த ஆளுங்க வெந்த ஆளுங்கன்னு சித்தாளுங்கன்னு பிரிச்சு விட்டு தமிழர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் ஒன்று தான், அது எல்லாத்தையும் தகர்த்து ஒன்று நிற்குது, எல்லாத்தையும் தகர்த்து ஒன்று நிற்குது. இதே திமுக கூட்டணி விசிகாக்கு ஏன்டா பொது தொகுதி கொடுக்கல? கேளுங்கடா, விசிகாக்காரன் யாரும் கூட கேள்வி பார்ப்போம். சாதி பார்க்கறது யாரு? விசிகாவிற்கு ஏன் பொது தொகுதி கொடுக்கல? திமுக கூட்டணியில் பறக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி கொடிய, அது விடுதலை சிறுத்தை கட்சி கொடி பறக்கக்கூடாதுன்னு புடுங்கினாங்க இல்லை, அப்ப என்ன புடுங்கிட்டு இருந்துச்சு திமுக? திமுக காரன் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இங்க சாதி பார்க்கறது யாரு? விஜயநகர வாரிசுகள் இன்றைக்கும் இங்க இருக்காங்க மக்களே, அவங்க தான் பார்க்குறாங்க. சொல்லிட்டார்ல, தெலுங்கு ஆட்சி காலகட்டத்துக்கு பிறகாக தான் விஜயநகர தெலுங்கு குரு தெலுங்கு கும்பலுடைய கும்பலுடைய ஆட்சி காலத்துக்கு பிறகாக தான் இங்கே தமிழ்நாட்டில் சாதியை போக்குங்கிறது அதிகமாக, அது சாதியை போக்குங்கிறதே உருவாச்சு, தான் பிரிவினைங்கிறதே உருவாச்சுங்கிறது உடஸ்டாவில் இல்லை. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? ஒரு வரலாற்று ஆய்வாளர் சொல்லியிருக்காப்புல, வேற ஏதாவது டவுட் இருந்தால் அவர்கிட்ட போய் கேட்டுங்கப்பா, டவுட் இருந்துச்சுன்னா அவர் சொன்ன அந்த ஆட்சி காலகட்டத்தை போய் பாருங்கப்பா. தமிழ் முன்னோர்கள் எத்தனை பேர் ஆட்சி செய்தார்கள் இங்கே? எங்கே பிரச்சனை வந்துச்சு? சாதிய பிரச்சனை வந்துச்சு. சாதி சொல்லி ஒன்று வெட்டிட்டாங்க குத்திட்டாங்க சொல்ல முடியுமா? விஜயநகர ஆட்சி காலகட்டத்தை சொல்ல முடியும். அதுக்கு பிறகாக தான் இங்கே வந்திருக்கு. முடிஞ்சு முடிஞ்சு இதுக்கு தான் கதறுவான். இதுக்கே பாருங்களேன், இது இந்த ஒரு விஷயத்துக்காண்டி ஐயோ உண்மை உடசாரு மனம் மனம் அப்படின்னு இதுக்கே வந்து இவங்க ஒப்பாரி வைப்பாங்க பாருங்களேன். விடக்கூடாது, இதை கொண்டு போய் சேர்ப்போம். இன்னைக்கும் சாதி ஒழிக்க ஒழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக காரங்க, திமுகவுடைய அமைச்சர்மார்கள் ரெட்டியார் சங்க மாநாடு, தெலுங்கு செட்டியார் செட்டியார் சங்க மாநாடு இதெல்லாம் இப்போ கலந்துக்கிட்டு தெலுங்கு சமூகத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்களா இல்லையா? செய்கிறாங்களா இல்லையா? அப்போ தெலுங்கு சாதி மட்டும் ஒழிக்க மாட்டீங்களா? என்னத்தை சாதியை திமுக ஒழிச்சது கிழிச்சது? என்னத்தை ஒழிச்சது? திராவிடங்கிற ஒரு முகமுடியை போட்டுட்டு தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதை விட வேற என்னத்தை பண்ணி கிழிச்சிருக்கு இந்த திமுக? காவேரியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்லக்கூடிய கர்நாடகாவை சேர்ந்த காங்கிரஸ் அரசுக்கு தான் இந்த இந்தியா கூட்டணி வந்து திமுக அரசுங்கிறது வந்து அப்படி சொல்லலாம். திமுக வந்து ஆதரவு தெரிவிக்குது. விசிக திருமாவளவன் அவர்கள் வந்து வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிறாப்புல. நீங்க எல்லாம் என்ன சாதிச்சிட்டீங்க? நீ யோசிச்சு பாருங்க. தமிழ் மாநிலம் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு பக்கத்து மாநிலத்துக்காரன் சொல்றேன். யாருன்னு பார்த்தா காங்கிரஸ்காரன்.
இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது சின்ன ஒரு கண்டனம் தெரிவிச்சிருப்பாரா? ஏங்க என்னங்க நீ இப்படி பண்றீங்க அப்படின்னு அவர் சொல்றாங்க. இங்க வந்து மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மேகதாதுவில் அணை கட்டப்படும் சொல்றாப்புல. இதற்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்ன கண்டனம் தெரிவிச்சிருப்பாப்புல? உங்க உங்க படத்தை வச்சு பாடை கட்டி ஏத்துனா வாயில நாய் வாயில உங்க ப உங்க படத்தை கொடுத்து செருப்பை கொடுத்து கவ விட்டு அடிச்சாங்க, எவ்வளவோ அசிங்கப்படுத்துறாங்களே ஐயா ஸ்டாலினை. என்னத்தை பண்ணிட்டாரு? அப்படி ஒன்றும் பண்ணலை, ஒன்றுமே செய்யலை. அப்போ ஒரு ஒரு இந்த இந்த இனம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒருவன் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? இப்படி செஞ்சிருவானா அவன்? கர்நாடகாரன் செஞ்சிருவானா? தனி திராவிடம் சொல்லிடுவானா? எதுவுமே கிடையாது, எல்லாமே போலிங்க. இந்த திராவிடம் என்பதே மாயை போலி. திமுக அமைச்சர்மார்கள் தெலுங்கு சங்க மாநாடுகளை போய் கலந்துக்குருவாங்க, சாதி சங்க மாநாடுகள் கலந்துக்குருவாங்க, ஆனால் சாதி ஒழிப்பு பேசுவாங்க. நீ இன்னைக்கு லிஸ்ட் எடுத்து பாருங்க, பட்டியல் எடுத்து பாருங்க, அமைச்சர் அமைச்சரவை லிஸ்ட் எடுத்து பாருங்க, திமுக அமைச்சர்களை எத்தனை தெலுங்கு அமைச்சர்கள் இருக்காங்கன்னு. இவங்களுக்கு எதுக்கு இத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு? யாரை கேட்டு இப்படி போடுறீங்க? தமிழர்கள் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க, அதையும் பாருங்க. தமிழ் சமூகங்கள் எத்தனை இருக்கு, தெலுங்கர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும், எடுத்து பாருங்க. நான் எதுக்கு சொல்ல பாருங்க. அப்ப தெலுங்கர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தமிழர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. நாடார்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னு கோவப்படுறாங்களே திமுகல, எப்படி கொடுப்பாங்க? தமிழர்களை புறக்கணிப்பார்கள். இந்த மாதிரி பல விடயங்களை வந்து இந்த மாதிரி அரசியல் சார்ந்து இல்லை, அரசியலில் வச்சு இவங்க முன்னாடி எவ்வளோ பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்கிறத தெக்க தெளிவாக போட்டு உடைச்சு மன்னர் மன்னன் அவர்கள் வந்து அந்த பேட்டியில் பேசியிருக்காருங்க. கட்டாயமாக எல்லாருமே பாருங்க. இந்த திமுக அந்த திராவிட கூட்டம் எந்த அளவுக்கு தமிழர்களை வஞ்சிக்கக்கூடிய வேலை செய்யும், தமிழர்களுடைய ஒரு ஆய்வை கூட இவங்க ஒழுங்காக எடுத்து நடத்தாமல் போகிற போக்கில் வந்து அலட்சியப்படுத்திக்கிட்டு தமிழர்களுடைய வரலாறு மீண்டு வந்துடக்கூடாது, பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வந்துடக்கூடாதுன்றக்காக எவ்வளோ வேலை செய்வாங்க, ஈனத்தனமான வேலை செய்வாங்கிறத சிறப்பாக சொல்லி உடச்சிருக்காப்புல. எல்லாரும் பாருங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.